தமிழ், மலையாளம் இரண்டு மொழிகளிலும் வெற்றி கொடி நாட்டிய மிக உயர் ரக பாடல்களை பாடிய மிகச்சிறந்த ஒரு பாடகரைத்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலேயே இவர் சினிமா துறைக்கு வந்துவிட்டாலும் இவர் முதல் முதலில் பாடிய தமிழ் பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் தான் எம் எஸ் விஸ்வநாதன் தான் இவரை அறிமுகப்படுத்தினார்.
பொன்னென்ன பூவென்ன கண்ணே,
பரந்து விரிந்த அந்த சங்கீத குரலுக்கு சொந்தக்காரர் யார் என்று நீங்கள் அனுமானித்திருப்பீர்கள். ஆம், பி ஜெயச்சந்திரன் அவர்களைத்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம்.
கண்ணாடி உள்ளத்தின் முன்னே
கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாடல் ஜெயச்சந்திரனுக்கு இரண்டாவது பாடல் தமிழில். அவர் இதற்கு முன்பு ஒரு மணிப்பயல் என்ற ஒரு படத்தில் பாடியிருக்கின்றார். பிறகு கேட்போம். இந்த பாடல் இரண்டாவது பாடல். இது அலைகள் என்ற படத்தில் இடம்பெற்ற பாடல். அது மிகவும் புகழ்பெற்று போன பாடல். அது
ஒரு கல்யாண பெண்ணாக உன்னை
அலைகள் என்கின்ற இந்த திரைப்படம் ஸ்ரீதர் இயக்கிய படம். இதில் விஷ்ணுவர்த்தன், சந்திரலேகா போன்றவர்களும் நடித்திருப்பார்கள். இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த படத்திற்கு ஜெயச்சந்திரன் பாட வந்தது எப்படி என்றால், மலையாள இசையமைப்பாளர் தேவராஜன் என்பவர் சிபாரிசின் பேரில் தான் இந்த படத்தில் பாடினார் கூறப்படுகிறது.
புவி காணாமல் போகாது பெண்ணே.
அது ஜெயச்சந்திரனுக்கு இரண்டாவது பாடல் என்று சொன்னோம் அல்லவா? முதல் படம் முதல் பாடல் என்னவென்றால் மணிப்பயல் என்கின்ற படம். அது ஆர் எம் வீரப்பன் திரைக்கதை எழுதி தயாரித்த படம். அது டைரக்ஷன் வந்து ஜெகநாதன். அந்த படத்தினுடைய பெயரே மணிப்பயல் தான். அந்த படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் மியூசிக். அதில் தான் ஃபர்ஸ்ட் அவரோட டெபியூட் சாங் ரிலீஸ் ஆகுது. யாரோட டெபியூட் சாங்? பி ஜெயச்சந்திரன் அவருடைய டெபியூட் சாங். இவர் எப்படி பாட வந்தார் அப்படிங்கிறது இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே அப்படியே அவருடைய ஹிஸ்டரியும் கேட்போம் நம்ம. ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாடல் இது. மணிப்பயல் படம். படத்துடைய டைரக்டர் முன்னாடியே சொன்ன ஜெகநாதன், அது மாதிரி ஆர் எம் வீரப்பன் தான் அதில் திரைக்கதை எழுதியிருப்பார். கவிஞர் வாலி எழுதிய பாடல் இது. இந்த பாடல் வந்து ஜெயச்சந்திரனுக்கு டெபியூட் சாங். அவருடன் இணைந்து பாடியிருக்கும் ஒரு பெண் குரல் யார் என்று பாருங்கள். அந்த இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர் புஷ்பலதா. புஷ்பலதாவுடன் தான் P Jayachandran first song, debut சாங்கை ஜெயச்சந்திரனுக்கு வாய்ப்பு கிடைத்தது ஒரு சுவாரஸ்யமான செய்தி. முதலில் இந்த பாடலை பாடுவதற்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் தான் ஒப்பந்தமாகி இருக்கின்றார். அவர் வராததன் காரணத்தினால் பி ஜெயச்சந்திரன் பாட நேர்ந்தது. காரணம், பி ஜெயச்சந்திரனின் வாய்ஸ் அப்படி இந்த பேஸ் வாய்ஸ் சற்றேறக்குறைய எஸ் பி பாலசுப்ரமணியன் வாய்ஸ் போல இருந்திருக்கின்றது. அதை இனம் கண்டுபிடித்து அவரை இந்த பாடலை பாட வைத்தது எம் எஸ் விஸ்வநாதன் தான்.
அந்த பாடலினுடைய பல்லவிக்கு போ செல்வதற்கு முன்பு பி ஜெயச்சந்திரன் அவர்களுடைய ஒரு பயோகிராஃபி, சின்ன பயோகிராஃபி பார்ப்போம். அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு மார்ச் மூன்று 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் தான் பிறந்திருக்கின்றார். பிறந்தது கொச்சி. கொச்சினில் ரவிபுரம் என்பதுதான் இவர் பிறந்த இடம். பிறகு அவர் பணி நிமித்தம் அவர் திருச்சூருக்கு பயணமாகி இருக்கின்றார். அவருடைய குடும்பம் திருச்சூருக்கு மாற்றலாகி சென்றிருக்கின்றது. அங்குதான் சாதகங்கள் எல்லாம் செய்து அந்த பாடுவதற்கான முயற்சிகளை ஈடுபட்டிருந்திருக்கின்றார். மலையாள பாடல்கள் நிறைய பாடியிருந்தாலும் பி ஜெயச்சந்திரன் தமிழில் பாடுவதற்காக நிறைய வாய்ப்புகள் கேட்டு K V Mahadevan, M S Viswanathan மற்றும் பல பட இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களும் சந்தித்திருக்கின்றார். அந்த வகையில் கிடைத்த வாய்ப்பு தான் இந்த படம் இது. இந்த பாடலை பதிவேற்றம் செய்வதற்காகவே ஒரு நல்ல பேஸ் வாய்ஸ் வேண்டும் என்று தேடிக்கொண்டிருந்தார். எஸ் பி பி வேறு ஓரளவு பிஸியாகிவிட்டார் அந்த நேரத்தில். எஸ் பி பாலசுப்ரமணியம் வராததனால் இவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அவர் பாடிய அந்த பல்லவியை பாருங்கள், அப்படியே அச்சு அசல் சற்றேறக்குறைய எஸ்பிபி பாடுவது போலவே இருக்கும்.
தங்கச்சிமிழ் போல் இதழோ.
பாடல் வெளியான பொழுது பி ஜெய் ஜெய் ஜெயச்சந்திரன் என்கின்ற ஒரு புதிய பாடகர் பாடியிருக்கின்றார் என்று சொன்னால் யாருமே நம்பி இருந்திருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு வாய்ஸ் ரிசம்பிளன்ஸ்.
அந்த சங்க தமிழ் போல் மொழியோ.
மெல்லிசை மன்னரின் இசைக்கு பாடல் எழுதியவர் வாலி. வாலி எழுதிய பாடல் இது. இந்த படத்தில் நடித்த ஏவிஎம் ராஜன், ஜெயந்தி.
தங்கச் சிலை போல் உடலோ.
இந்த பாடல் காட்சி ரொம்ப ஒரு ஹிட்டான ஒரு பாடல் காட்சிங்க இது. அந்த காலத்துல வந்து ஒளியும் ஒளியும் வந்து அடிக்கடி போடுவாங்க இது. அதெல்லாம் இந்த பாடலை மிகவும் ஹிட்டான ஒரு புண்ணியம் எதுக்கு கிடைக்கும்னா இலங்கை வானொலி நிலையத்திற்கு கிடைக்கும். இலங்கை வானொலி நிலையத்தில் தினந்தோறும் ஒலிக்கும் பாடல் இது.
அது தலைவனின் இன்பக் கடலோ. ஆ.
ஆக ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடிய இந்த முதல் பாடல் படுஹிட்டாகின்றது. அதன் பிறகுதான் அந்த இரண்டாவது பாடல். முதலில் நாம் கேட்டோம் அல்லவா அந்த பாடல் தங்கச்சிலை போல் அழகோ, அந்த பாடல் அலைகள் என்ற படத்தில் ஸ்ரீதர் வாய்ப்பை தருகின்றார். அதன் பிறகு மூன்றாவது பாடல் என்னவென்றால், இது ஒரு சூப்பர் டூப்பர் பிலிம் என்பதை சொல்லி தெரிய வேண்டுமா என்றுதான் நாம் கேட்க வேண்டும். கமல்ஹாசன், ரஜினிகாந்த் இருவரும் இணைந்து நடித்து பாலச்சந்தர் இயக்கிய அந்த மிக பிரபலமான படம் அது மூன்று முடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த திரைப்படம். இந்த படத்தில் இடம்பெற்ற அத்தனை கலைஞர்களுக்கும் மிகப்பெரிய மைல்ஸ்டோன் இந்த பிலிம். சக்கை போடு போட்ட படம். இதில் ஜெயச்சந்திரன் பாடிய இந்த பாடல் அத்தனை ஒரு பிரபலமாகும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. மிக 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 அனைவர் இடத்திலும் சென்று சேர்ந்த பாடல் இது.
இந்த வீடியோ பாடகர் ஜெயச்சந்திரன் குறித்தான வீடியோ இருந்தாலும் கூட இந்த படத்தில் நடித்த ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி நாம் குறிப்பிடாமல் இருக்க முடியாது. கண்களாலேயே அவர் நடிப்பை காண்பித்திருப்பார்.
வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள்,
ரஜினிகாந்த், கமல்ஹாசன், ஸ்ரீதேவி மூவரையும் புகழின் உச்சாணிக்கு அழைத்து சென்ற படம் திரைப்படம் இது. அதே புகழைத்தான் பாடகர் ஜெயச்சந்திரனும் இந்த பாடலின் மூலம் பெற்றார்.
நீரலைகள் நீரினிலே நெஞ்சிரண்டில் நினைவலைகள்.
எம் எஸ் விஸ்வநாதனின் இசைக்கு கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு அந்தாதி பாடல் இது. அந்தாதி என்றால் ஒரு பாடலின் முடிவில் வரும் வரியிலிருந்து அடுத்த வரி துவங்கும். அந்த மாதிரியான சிறப்புமிக்க ஒரு பாடலை எழுதியிருப்பார் கவிஞர் கண்ணதாசன். எல்லா புகழும் இந்த ஜெயச்சந்திரனையே சார்ந்தது. ஏனென்றால் அந்த குரல் வளம் மிக அருமையாக இருந்ததனால் இந்த பாடல் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்தது. இந்த வெற்றி பாடலை தொடர்ந்து பி ஜெயச்சந்திரன் அவர்களுடைய சம்பளமும் உயர்ந்ததாக கூறுகிறார்கள். அடுத்து ஒரு சூப்பர் ஹிட் பாடல் ஒன்று பாடுறாரு பாருங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான். இசை ஞானி இளையராஜாவின் இசைக்கு ஜெயச்சந்திரன் பாடிய முதல் பாடல் இதுதான்.
மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ,
ரூபக தாளக்கட்டில் மிக அற்புதமாக இசை அமைத்திருப்பார் இளையராஜா. மிக பிரமாதமாக பாடியிருப்பார் பி ஜெயச்சந்திரன் இந்த பாடலை.
இவள் ஆவாரம் பூதானோ நடை தேர்தானோ,
பாரதி ராஜாவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்த படம் இது. சுதாகர் மற்றும் ராதிகா இவர்களெல்லாம் புதுமுகங்கள் இந்த படத்தில். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு.
சலங்கைகள் தரும் இசை தேன் தானோ.
எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் மிக கடினமான ஒரு தாளக்கட்டுடைய இந்த பாடலை மிக எளிதாக ஜெயச்சந்திரன் பாடியிருப்பார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அடுத்து ஒரு மைல்ஸ்டோன் பி ஜெயச்சந்திரனுக்காக காத்திருக்கின்றது. அற்புதமான பாடல், இளையராஜா மியூசிக் தான். இந்த பாடலை கேளுங்கள், அசந்து போகும் அளவிற்கு மிக அற்புதமாக பாடியிருப்பார்.
சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டே
எஸ் பி முத்துராமன் டைரக்ஷனில் வெளிவந்த படம் இது. படத்தில் நடித்திருப்பவர் முத்துராமன் மற்றும் கவிதா ஆகியோர் நடித்திருப்பார்கள். அவங்க நன்றாக ஓடிய படம் அந்த காலத்தில். இந்த பாடல் பயங்கர பாப்புலர், ரொம்ப ஹிட்டான பாடல் இது.
முத்தான முத்தம்மா,
இளையராஜாவின் மிக சிறப்பான மிக ஹிட்டான பாடல்கள் இதுவும் ஒன்று என்று சொன்னால் அது மிகையல்ல.
என் கண்ணான கண்ணம்மா.
நேயர்களே, பி ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடிய மிக முக்கியமான பாடல்களை நான் உங்களுக்கு தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்து நிறைய அந்த வானவில் போலி என்ற இதே படத்தில் மற்றொரு பாடலையும் பாடியிருக்கின்றார். அதாவது காற்றினிலே வரும் கீதம் என்கின்ற அதே படத்தில் மற்றொரு பாடலையும் பாடியிருக்கின்றார். அடுத்து டி ராஜேந்திரனுடைய இசையில் அவர் பாடிய ஒரு அற்புதமான பாடல், அதாவது அனைவரையும் ஒரு கரங்கடித்த பாடல் அது.
மறக்க முடியுமா இந்த பாடலை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திரையுலகை கலக்கிய ஒரு படம், திரைப்படம் அது ஒருதலை ராகம்.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம்.
அந்த படத்தில் எல்லா பாடல்களுமே ஹிட் இருந்தாலும் கூட ஒரு ஒரு பெத்தாஸ் கலந்த ஒரு மெலடி ஆகையால் இந்த பாடல் ரொம்ப ஹிட் ஆனிச்சு. இந்த பாட்டு அனைவராலும் அறியப்பட்ட கேட்கப்பட்ட ஒரு பாடல், அனைவரும் ரசித்த பாடல் அது.
தலை இழந்த மாடத்திலே முகாரி ராகம்.
இந்த பாடலில் ஜெயச்சந்திரனுடைய குரல் வந்து ஒரு டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ஒருவேளை கே ஜே ஜேசுதாஸ் இந்த பாடலை பாடினாரோ என்று ஒரு ஒரு குழம்பும் அளவிற்கு அவருடைய குரல், இந்த ரிசம்பிளன்ஸ் ஒரு ஜேசுதாஸ் சாயலில். ஆனால் இதற்கு பிறகு வந்த பாடல்கள் எல்லாவற்றையும் அவர் ஜேசுதாஸ் சாயலில் தான் பாட ஆரம்பித்தார்.
முகாரி ராகம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பி ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு ஒரு தனிப்பெரும் இடம் கிடைத்துவிட்டது. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அவர்களுக்கு மத்தியில் இவரும் போட்டி போட்டுக் கொண்டு மிகச்சிறந்த படைப்புகளெல்லாம் தந்து கொண்டிருந்தார் ஜெயச்சந்திரன். அடுத்த பாடலை பாருங்கள், மிக அற்புதமான ஒரு பாடல், ஜெயச்சந்திரன் பாடிய பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்த படம் இது, சக்கை போடப்பட்ட படம், கடல் மீன்கள். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் வெளிவந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் மீன் என்கின்ற பெயரில் மலையாளத்தில் வெளிவந்த படம். இது மலையாளத்தில் வந்து ரீமேக் செய்யப்பட்ட படம். மற்றொரு கூடுதல் செய்தி என்னவென்றால், இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலேயே ஹிந்தியில் திரிஷூல் என்கின்ற பெயரில் வெளிவந்தது. அதன் பிறகு அதை ரீமேக் தான், டப்பிங் அல்ல, அதை ரீமேக் பண்ணாங்க மலையாளத்தில் வந்து மீன் அப்படிங்கிற பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் கடல் மீன்கள் என்ற பெயரில் தமிழில் வெளிவந்தது இந்த படம். மிக அற்புதமான படம். கமல்ஹாசன், சுஜாதா, சொப்னா போன்றவர்கள் நடித்திருப்பார்கள். மிக அற்புதமான படம். மிகவும் பெயரை வாங்கி தந்த படம் கமல்ஹாசனுக்கு மட்டுமல்ல, இளையராஜாவிற்கு மிகப்பெரிய புகழை தேடி தந்த படம் இது.
தாலாட்டுதே.
ஒரு பேஸ் கலந்து பாடிக்கொண்டிருந்த ஜெயச்சந்திரனுடைய வாய்ஸ் வந்து ஒரு காந்தார குரலாக, ஒரு கந்தர்வ குரலாக மாறியது என்றெல்லாம் சொல்வார்கள், புகழாரம் சுட்டுவார்கள் இந்த பாடலை கேட்டவர்கள். அத்தனை அற்புதமாக அமைந்த ஒரு பாடல் இது.
தாலாட்டுதே வானம்.
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எம் எஸ் விஸ்வநாதனுடைய இசையில் மிக சிறப்பான ஒரு பாடலை பாடுகின்றார் ஜெயச்சந்திரன்.
அதாவது உலக புகழ்பெற்ற பாடலாக மாறிப்போகின்றது அந்த பாடல். காரணம், அந்த படம் மிக நன்றாக ஓடியது. பாடலை பாருங்கள்.
கவிதை அரங்கேறும் நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம்.
மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையா என்ற வியக்கும் அளவிற்கு இந்த பாடல் இருக்கும். அத்தனை அருமையான ஒரு டியூன் அது. ஏன்னால் ஒரு புதுமையும் பழமையும் கலந்து இந்த மெட்டை அமைத்திருந்திருப்பார். பாடல் வெற்றிகரமான பாடல், ஒரு கலக்கு கலக்கிய பாடல் இது.
இனி நாளும் கல்யாண ராகம்.
இம்மாதிரியான சிறப்புமிக்க பாடல்களை எல்லாம் பாடியதால் பி ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு புகழ் கூடிக்கொண்டே போனது.
இந்த நினைவு சங்கீதம் ஆகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில், அதாவது அதே ஆண்டில் மற்றொரு பாடல் ரயில் பயணங்களில் அதில் ஒரு பாடல் பாடுகின்றார் டி ராஜேந்தருடைய மியூசிக்கில். அதன் பிறகு மிக பிரமாதமான ஒரு பாடல், ஒரு சூப்பர் ஹிட் சாங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நைன்டீன் எயிட்டி த்ரீன்னு தான் நினைக்கிறது. அதில் பாருங்க, இந்த பாடலை பயங்கர ஹிட். இளையராஜா மியூசிக். இளையராஜா மிகவும் பாராட்டினார். இந்த பாடல் பதிவு முடிந்த பிறகு எல்லா பாடகர்களையும் பாராட்டுவார் என்றெல்லாம் இல்லை, சில பாடல்கள் அவருக்கு மனதில் ஒட்டினால் மிகவும் பாராட்டுவார் என்பார்கள். அதுபோல இந்த பாடலை பாடி முடித்த பிறகு ஜெயச்சந்திரனுக்கு பின் மிக அருமையாக செய்திருக்கிறீர்கள் என்று இளையராஜா பாராட்டியதாக தகவல். அது என்ன பாடல்?
காளிதாசன் கண்ணதாசன்.
படம் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம் அது. பிரபு சில்க் சுமிதா நடித்த படம் இது. ஏவிஎம் புரொடக்ஷன்.
கவிதை நீ நெருங்கி வா.
மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற பாடல் இது. மிக அற்புதமாக பாடியிருப்பார் ஜெய ஜெயச்சந்திரன் இந்த பாடலை. அடுத்தடுத்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கின்றது பி ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஒரு நான்கைந்து படங்களுக்கு அழகு, புதுமை பெண், நானே ராஜா நானே மந்திரி, பிள்ளை நிலா, பகல் நிலவு இந்த மாதிரியான படங்களுக்கெல்லாம் பாடுகின்றார். பாடல்கள் ஹிட்டாகின்றன ஒரு சில பாடல்கள். இருப்பினும் இந்த பிள்ளை நிலா என்கின்ற படத்தில் அவர் பாடிய பாடல் பயங்கர பாப்புலரானது.
ராஜா மகள் ரோஜா மகள்.
இம்மாதிரியான பாடல்களை பாடும் பொழுது பி ஜெயச்சந்திரன் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்துக் கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், இவர் பாடிய பெரும்பாலான பாடல்கள் ஹிட்டாகின.
வானில் வரும் வெண்ணிலா வாழும் இந்த கண்ணிலா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நிறைய பாடல்கள் பாடுகின்றார் ஜெயச்சந்திரன். அவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்த ஒரு படம் எதுவென்றால் அது வைதேகி காத்திருந்தாள். மூன்று பாடல்கள், மூன்று பாடல்களுமே படுஹிட்.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
பாடல் எப்படி படுஹிட்டோ அதுபோல இந்த திரைப்படம் நிறைய நகரங்களில், எண்ணற்ற நகரங்களில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய ஒரு திரைப்படம் இது. மிக மிக ஒரு அருமையான ஒரு பாடல்.
பி ஜெயச்சந்திரன் பாடிய அந்த மூன்று பாடல்களில் பாடல்களையுமே எந்த பாடலை ரசிப்பது என்பது என்ற ஒரு குழப்பம் ஏற்படும் அளவிற்கு மூன்று பாடல்களும் அருமையாக இருக்கும். அடுத்த பாடலை பாருங்கள்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்து இழுத்திருப்பார் ஜெயச்சந்திரன். தங்களுடைய வெண்கல குரல், அந்த வெண்கல குரலை பாருங்கள்.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
இந்த பாடலை ஒளிபரப்பாத வானொலி நிலையங்களே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு எந்த வானொலி நிலையத்தை திறந்தாலும் நீங்கள் அந்த பாடலை கேட்கலாம் கேட்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகளில். அடுத்த பாடலை பாருங்கள். மூன்றாவது பாடல் மிக அற்புதமான பாடல். அதுவும் வைதேகி காத்திருந்தால்தான்.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே?
இளையராஜா இசையமைத்த சிறந்த திரைப்படங்கள் என்ற வரிசையில் இந்த படம் முன் வரிசையில் நிற்கும் என்பார்கள். காரணம், படத்தில் உள்ள ரீ ரெக்கார்டிங். அது மாத்திரமல்ல, அனைத்து பாடல்களும், எல்லா பாடல்களுமே மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக ரீ ரெக்கார்டிங், ரீ ரெக்கார்டிங்க்கு பெயரை வாங்கி தந்த படம் இது இளையராஜாவிற்கு.
இன்பத்தில் ஆடுது என் மனமே.
அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த ஒரு வெற்றி படமான சம்சாரம் அது மின்சாரத்தில் இவர் பாடிய
அழகிய அண்ணி அனுபவம் எண்ணி அடிக்கடி சிரித்தாளே
என்கிற பாடல், அதே ஆண்டில் கடலோர கவிதைகள் என்கின்ற படத்தில் இவர் பாடிய மற்றொரு ஹிட் சாங்கான
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே.
என்ற பாடல். இதுபோல இவருக்கென்று ஒரு தனி பெரும் இடத்தை தந்தது. தமிழ் தமிழ் இசைத்துறையில் இவருக்கென்று ஒரு தனி இடம் கிடைத்தது. சின்ன பூவே மெல்ல பேசு என்கின்ற ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்த படம். மலேசியா வாசுதேவன் பாட வேண்டிய பாடல் அது. அதை ஜெயச்சந்திரனுக்கு கொடுத்தார்கள். அந்த பாடல் படுஹிட்டானது. அந்த பாடல்
சின்ன பூவே மெல்ல பேசு, உந்தன் காதல் சொல்லி பாடு.
அதுபோல மனோஜ் கியான் இசையில் ஒரு அற்புதமான பாடலை பாடியிருப்பார் ஜெயச்சந்திரன். அசத்தி இருப்பார். அந்த பாடலை கேளுங்கள்.
அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு.
அது இணைந்த கைகள் என்ற திரைப்படத்திலிருந்து இடம்பெற்ற பாடல் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த திரைப்படம் அது. படுஹிட்டான பாடல் அது.
அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு.
ஏ ஆர் ரஹ்மான் இசையில் ஜெயச்சந்திரன் பாடியிருக்கின்றாரா? பின்னே பயங்கர ஹிட், ஒரு சூப்பர்பு சாங். அந்த சாங்கை கேட்போம் போவாங்க.
கத்தாழங்காட்டு வழி கள்ளிப்பட்டி ரோட்டு வழி வண்டி கட்டி போறவளே.
இன்னும் நிறைய பாடல்கள் பி ஜெயச்சந்திரன் பாடிய பாடல்கள் நிறைய பாடல்கள். ரெண்டாயிரத்தி பத்து வரை ஒரு வன்முறை என்கின்ற ஒரு படம் அது வரை பாடியிருக்கின்றார். இன்னும் மேலும் மேலும் அவர் சிறக்க வேண்டும். அவருடைய குரல் வளம் என்பது ஒரு தன்னிகர் இல்லாதது. அதாவது அவருடைய குரல் அவருடையது தான் என்பது போல் இருக்கும். அவருடைய குரலை இமிட்டேட் செய்வது கூட மிகவும் சிரமம் என்று மேடை கச்சேரியில் பாடுபவர்கள் சொல்லுவார்கள்.
நன்றி நேயர்களே. மற்றொரு தருணத்தில் நாம் மற்றொரு நிகழ்ச்சியில் மற்றொரு ஒரு பாடகர் அல்லது பாடலாசிரியர் அல்லது ஒரு லெஜெண்ட், யாராவது ஒரு லெஜெண்டை பற்றி நாம் பார்ப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.